வணக்கம், நான் Pongapali Anjaneyar சக்தி சாமி பேசுகிறேன். ஆன்மீக உறவுகளுக்கு ஒரு அன்பான அழைப்புதல். இங்கே பொங்கபாளியிலே வடக்கு முகம் பார்த்திருக்கின்ற ஆஞ்சநேயருக்கு ஹனுமன் ஜெயந்தி விழா வருகின்ற மார்கழி மாதம் 15ஆம் தேதி விழா நடக்க இருக்கின்றது. 14ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இரவு அபிஷேகம், பால் அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம், இளநீர் அபிஷேகம் நடைபெற்று திங்கட்கிழமை காலையிலே 1008 வெத்தலை மாலை, 1008 வடமாலை, 1008 ஜிலேபி, 1008 லட்டு, 1008 அதிரசம், 1008 முறுக்கு, 1008 வாழைப்பழம் அத்தனையும் வைத்து 9 அன்னம் வைத்து சிறப்பானதோர் ஆராதனை நடக்க இருக்கின்றது திங்கட்கிழமை. அந்த ஆராதனையில கலந்து கொண்டு அன்று காலையிலிருந்து மாலை வரை வருகின்ற பக்தர்களுக்கு அன்னதானமும் வழங்குகின்றோம். அன்னதானத்திலே கலந்து கொண்டு ஐயன் அருள் பெறுமாறு உங்களை எல்லாம் அன்போடு அழைக்கின்றேன்.
சங்கடம் தீர்த்து வைக்கும் ஸ்ரீ ஜெய ஹனுமான், ஆனந்த வாழ்வளிக்கும் ஸ்ரீ ஜெய ஹனுமான், அருள் வடிவாய் நிற்கும் ஸ்ரீ ஜெய ஹனுமான்.